ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம். இதுதான் பரம்பொருள் மகாவிஷ்ணு பூமியில் ஸ்ரீ கிருஷ்ணராக அவதரித்த புனித நாள். இன்று நாம் கோகுலாஷ்டமி என கொண்டாடுகிறோம். துவாபர யுகத்தில் அசுரர்கள் அட்டகாசம் செய்ததால் பூமாதேவி துன்பத்தில் மூழ்கினாள். அவள் தேவலோகத்துக்குச் சென்று மகாவிஷ்ணுவிடம் என்னை பாதுகாப்பீர் என்று கண்ணீரோடு வேண்டினாள். அப்போது மகாவிஷ்ணு அருள்வாக்கு தந்தார். நான் மனிதராக பிறந்து அசுரர்களை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துவேன் என்று. மதுராவை ஆண்டு வந்தான் கொடுங்கோல் மன்னனான கம்சன். அவன் தன் தங்கை தேவகியின் மீது மிகுந்த பாசம் கொண்டிருந்தான். யாதவ குலத்தைச் சேர்ந்த வாசுதேவருக்கு தன் தங்கை தேவகியை திருமணம் செய்து வைத்து தானே தேரோட்டி அவர்களை ஊர்வலமாக அழைத்துச் சென்றான். அப்போது வானிலிருந்து ஒரு அசரீரி ஒலித்தது. கம்சனே, உன் தங்கை தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது மகனால் உனக்கு மரணம் நிச்சயம். இந்த வாக்கை கேட்ட கம்சன் பாசம் அச்சமாக மாறி கோபமாக வெடித்தது. தன் உயிருக்கு வரவிருக்கும் ஆபத்தை எண்ணி தேவகியையும் வாசுகியையும் உடனடியாக சிறையில் அடைத்தான். அவர்களை பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் இரக்கமின்றி கொன்று வந்தான். தேவகியும் வாசுதேவரும் சிறையில் சொல்லா துயரத்தில் ஆழ்ந்திருந்தனர். 7 குழந்தைகளை இழந்த நிலையில் எட்டாவது முறையாக தேவகி கருவுற்றாள். அந்த கருவில் வளர்வது சாதாரண குழந்தை அல்ல. உலகை காக்க வந்த பரம்பொருள் என்பதை அவர்கள் அறியவில்லை. ஆவணி மாதம் அஷ்டமி தேதி, ரோகிணி நட்சத்திரம் கூடிய நள்ளிரவு நேரம் தேவகிக்கு எட்டாவது குழந்தையாக தெய்வீக பேரொளியுடன் அவதரித்தார் ஸ்ரீகிருஷ்ணர். அந்த அற்புதம் நிகழ்ந்த கணமே சிறைச்சாலை முழுவதும் பிரகாசத்தால் நிறைந்தது. காவலர்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் மூழ்கினர். சிறையின் கனமான இரும்பு கதவுகள் தாமாக திறந்தன. அப்போது வாசுதேவரின் முன் தோன்றிய மகாவிஷ்ணு, வாசுதேவரே, இந்த குழந்தையை உடனடியாக கோகுலத்தில் உள்ள நந்தகோபர் யசோதை தம்பதியிடம் சேர்த்துவிட்டு அங்கு பிறந்துள்ள பெண் குழந்தையை இங்கே கொண்டு வந்து வைத்து விடுங்கள் என்று அருளினார். இறைவனின் கட்டளையை ஏற்று வாசுதேவர் குழந்தையை ஒரு கூடையில் வைத்து தலையில் சுமந்தபடி சிறையிலிருந்து வெளியேறினார். வெளியே பேய்மழை கொட்டி தீர்த்தது. யமுனை நதியோ கரை புரண்டு ஓடியது. வாசுதேவர் யமுனையை நெருங்கியதும் ஐந்து தலை நாகமான ஆதிசேஷன் தோன்றி தன் படங்களால் குழந்தையை குடைபிடித்து மழையிலிருந்து காத்தது. கரைபுரண்டோடிய யமுனை நதி பரந்தாமனின் பாதங்களுக்கு வழிவிட்டு இரண்டாக பிளந்து நின்றது. யமுனையை கடந்து கோகுலத்தை அடைந்த வாசுதேவர் நந்தகோபரின் மாளிகைக்குள் நுழைந்தார். அங்கே யசோதை ஒரு அழகிய பெண் குழந்தையை பெற்றெடுத்து மயக்கத்தில் இருந்தார். வாசுதேவர் கிருஷ்ணர் யசோதையின் அருகில் வைத்துவிட்டு அந்த பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு மீண்டும் மதுரா சிறைக்கு திரும்பினார். சிறை கதவுகள் மீண்டும் தாமாக மூடிக்கொண்டன. மறுநாள் காலை தேவகிக்கு குழந்தை பிறந்த செய்தி கம்சனுக்கு எட்டியது. ஆவேசத்துடன் சிறைக்கு விரைந்த அவன் அங்கே ஒரு பெண் குழந்தை இருப்பதைக் கண்டான். ஆத்திரம் தாழாமல் அந்த குழந்தையை கொல்ல முயன்றபோது அக்குழந்தை வானிலிருந்து துர்க்கை வடிவம் கொண்டு, மூடனே, உன்னை கொல்லும் தெய்வம் கோகுலத்தில் பாதுகாப்பாக வளர்ந்து வருகிறது. உன் வாழ்நாள் விரைவில் முடியும் என்று எச்சரித்து மறைந்தது. இந்த தெய்வீக நிகழ்வுகளே கோகுலாஷ்டமி பண்டிகையின் அடிப்படை. கிருஷ்ணர் பிறப்பு தீய சக்திகளையும் அழிவையும் தர்மத்தின் வெற்றியையும் குறிக்கிறது. இந்த நாளில் பக்தர்கள் விரதமிருந்து கண்ணனின் லீலைகளை பாடி சிறப்பு பூஜைகள் செய்து அந்த மாயக்கண்ணனின் அருளை பெறுகின்றனர். வீடுகளில் கண்ணனின் பாதங்களை மாவில் வரைந்து அவன் தங்கள் இல்லத்திற்கு வருவதாக பாவித்து சீடை, முறுக்கு போன்ற பலகாரங்களை படைத்து கோலாகலமாக கொண்டாடுகின்றனர்.